ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. இந்தியாவே பெருமைப்பட வச்ச, இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டு மக்களை சும்மா மீசையை முறுக்கி காலரை தூக்கி விட்டு தமிழண்டா அப்படின்னு Trump மூக்கா இருக்க வச்ச தரமான சம்பவத்தை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பெருமைப்பட வச்ச தருணம் எதுனா, கூகுள் குரோமை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த Arvind Srinivas வாங்க விலை பேசியிருக்காரு. அதுவும் எந்த அமௌண்ட்டு வேல்யூனா, அவரோட Perplexity AI நிறுவனத்தை விட 2 மடங்கு அதிகமான தொகையான 3,02,152 கோடிக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும். GoogleChromeSundarPichai பல கோடி யூசர்ஸை கொண்ட ஒரு சர்ச் இன்ஜின், அது என்ன நஷ்டத்தில் இருக்கிறதால கூகுள் குரோமை சுந்தர் பிச்சை விற்கிறாரா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அது என்னென்னா, கூகுள் குரோம்க்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. யூஎஸ் கொலம்பியாவில் இருக்க ஜட்ஜு எல்லா மொபைல்லையுமே GoogleChromeSundarPichai தான் டிஃபால்ட்டாக இருக்குது ஆண்ட்ராய்டு மொபைலில். இது சரியில்லை, இது வளர்ச்சிக்கான பாதை இல்லை, போட்டி இருந்தால் தான் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு GoogleChromeSundarPichai மேலே கேஸ் போட்டு இருக்காரு. இது சுந்தர் பிச்சைக்கு பெரிய அடியாக தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் Perplexity AI CEO ArvindSrinivas நீங்கள் விற்கிறதா இருந்தால் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது Trump உக்கு, இன்னும் சொல்லப்போனால் பல உலக நாடுகளுமே ஷாக்கிங்கான விஷயமாக தான் இருக்குது. Trump ஆல்ரெடி ஒரு உத்தரவு போட்டு இருக்காரு. யுனைடெட் ஸ்டேட்டில் எந்த ஒரு இந்தியருமே நிறுவனத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடாது, அது ஒரு அமெரிக்கராக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்ட மனுஷனுக்கு பச்சை மிளகா கடிச்ச மாதிரி சும்மா சுர்ருன்னு இருந்திருக்கும். ஏன்னா GoogleChromeSundarPichai ஒன்றும் சாதாரணமான கம்பெனியே இல்லை. கூகுள் மாதிரி பல ப்ரௌசர் இருந்தாலும், அதாவது Firefox, Microsoft Edge, Opera, Safari, UC browser, Internet Explorer, Chromium அப்படின்னு எக்கச்சக்கமாக இருந்தாலும் குரோம் தான் கிங்கு. வேர்ல்டு வைடாக 300 கோடி யூசர்ஸ் இருக்காங்க இப்போ வரைக்கும். குரோமை விலை பேசினது டெக் வேர்ல்டையே தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படிப்பட்ட தக் லைஃப் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ண Arvind Srinivas பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மகாபாரதத்தில் ஒரு சிறு கதை பற்றி பார்த்துடலாமா? இருங்க இருங்க, உடனே வேறு வீடியோ பார்க்க போயிடாதீங்க. உங்களுக்கு மகாபாரதத்தில் வர அர்ஜுனன் தெரியும் இல்லையா? அர்ஜுனன்னு சொன்னதுமே உங்களுக்கு வர முதல் ஞாபகம் will and கிளியோட கண்ணு. ஏன்னா அவர் குரு துரோணாச்சாரியார் வச்ச போட்டியில் எல்லாரும் தோத்துட்டாலும் அர்ஜுனன் மட்டும் வின் பண்ணார். ஏன்னா அவருக்கு சுற்றி இருக்க எதுவுமே தெரியலை, கிளியோட கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சது. அதனால் ஃபஸ்ட் டைம் அட்டம்ப்ட்லேயே வின் பண்ணார். அதாவது அர்ஜுனனுக்கு இலக்கு மட்டும்தான் தெரிஞ்சது, சுற்றி இருக்க வேறு எதுவுமே தெரியல. ஆனால் நம்மள பல பேர் இந்த குவாலிட்டியை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஏன்னா நாம் நல்லா படித்தா நம்ம பேரண்ட்ஸ் ஏதாவது வாங்கி தராங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம திங்கிங் பூரா கிடைக்க போகிற பொருள் மேலே தான் இருக்குமே தவிர நம்ம கவனம் ஸ்டடீஸில் அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. பலனுக்காக இலக்கை நோக்கி ஓடுறாங்களே தவிர இலக்கை நோக்கி போனால் பலன் தானாக கிடைக்கும்னு நம்மள பல பேருக்கு தெரியறதே இல்லை. ஆனால் அரவிந்த் சீனிவாசனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் இந்த வீடியோவை அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Arvind Srinivas பொதுவாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக ஏஐயில் கற்றுக்க டைமை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏஐ நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை யூஸ் பண்ண தெரியாதவங்க பின்னோக்கி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் அவங்க அம்மாவும் ஐஐடி மெட்ராஸ் காலேஜை பஸ்ஸில் கிராஸ் பண்ணி போகும்போது எல்லாம் நீயும் இங்கே தான் கண்டிப்பாக படிப்ப அப்படின்னு அவரோட அம்மா அவங்க கனவை பையன்கிட்ட சொல்லி விதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாசிட்டிவாக அண்ட் லா ஆஃப் அட்ராக்ஷனை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அரவிந்துக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். காரணம் அந்த சப்ஜெக்ட் இல்லை, கிரிக்கெட் தான். ஏன்னா ஸ்கோர் அண்டு ரன் ரேட் இந்த கனெக்ஷன் பண்ண நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறதால மேக்ஸ் ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டாக மாறிடுச்சு. அவங்க பேரண்ட்ஸ் வாழ்க்கையில் சொத்து சேர்க்கறது கூட முக்கியம் கிடையாது, படிப்பு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொல்லி வளர்த்து வந்தாங்க. இவருக்கு பிடிச்ச ட்ரீம் கோர்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸில் கோடிங் அண்டு டேட்டா தான் போகணுன்னு இருந்தார். ஆனால் ஐஐடி மெட்ராஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ட்ரீம் கோர்ஸ் கிடைக்க 0.01% மார்க் குறையறதால கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் அவருக்கு கிடைக்கல. ஆனாலும் அவர் வேறு காலேஜில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கல. அவங்க அம்மாவோட கனவு நிறைவேற்றணும் அண்ட் அவருக்கு பிடிச்ச கம்ப்யூட்டர் சயின்ஸை ஆன்லைனில் ஃப்ரீயாக படிச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அவர் எடுத்த மார்க்குக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடைச்சிது. அண்ட் அவருக்கு டைம் எடுக்கும் போது எல்லாம் பைத்தான், மிஷின் லேர்னிங் அப்படின்னு ஆன்லைனில் ஃப்ரீயாக கற்றுக்கிட்டாரு. அதோட பிடெக் அண்டு 2017 எம்டெக்கை முடிச்சு பெங்களூரில் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாரு. இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போதே கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஹெச்டி பண்ணணும்னு திங்க் பண்ணி யூஎஸ் கொலம்பியாவில் பிஹெச்டி படிச்சுக்கிட்டே deep mind, open AI, chat GPT, Google brain இந்த கம்பெனியில் இன்டர்ன்ஷிப் அண்டு ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு எப்பயுமே கிடைக்காததை நினச்சி ஃபீல் பண்ணுறதே பிடிக்காது. என்ன கிடைச்சிருக்கோ அதை நல்லா யூஸ் பண்ணி க்ரோ பண்ணணும் இப்போ வரைக்கும்னு சொல்லுவார். ஆனால் நம்மள பல பேர் ச்சே இது மட்டும் இருந்திருந்தால் என் லைஃப் எப்பயோ மாறி இருக்கும் அப்படின்னு கிடைச்சதில் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. ஒரு ஏக்கத்தோடையே லைஃப்பை ஓட்டுவாங்க. ஆனால் அரவிந்த் பிடிச்ச படிப்பு கிடைக்கலனாலும் கிடைச்ச படிப்பையும் நல்லா படித்து அவரோட க்ரோத்துக்கு அந்த நாலேஜையும் சேர்த்து நல்லா யூஸ் ஆகுதுன்னு தான் சொல்கிறாரு இப்போ வரைக்கும். அவருக்கு ரிசர்ச் பண்ணணுன்னா லேப்டாப்பில் இருக்க ஸ்டோரேஜ் மட்டும் பத்தாது, அவருக்கு சிஸ்டம் வேணும். ஆனாலும் அவர்கிட்ட இருக்க லேப்டாப்லேயே கூகுள் க்ளவுடை யூஸ் பண்ணுறாரு, ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒர்க் பண்ண அவருக்கு தனக்குன்னு பர்சனல் ஒர்க் பிளேஸை வச்சுக்கிற அளவுக்கு அவர்கிட்ட அமௌண்ட் இல்லை. ஸோ யூஎஸில் காஃபி டே ஷாப்பில் ஒரு காஃபியை மட்டும் வாங்கி வச்சுட்டு ஒரு நொடி கூட வேஸ்ட் பண்ணாமல் ஷாப் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போத்துல இருந்து ஷாப் க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் இருந்து அவரோட வேலைகளை பார்ப்பார். ஆனால் நமக்கு எவ்வளோ சௌரியமான விஷயங்களெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் அண்டு சுற்றி இருக்கிறவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தாலும் அதோட அருமை நம்மள பல பேருக்கு தெரியறதே இல்லை. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Arvind Srinivas 2017 to 2022 இப்படின்னு 5 இயர்ஸாக இவரோட லேர்னிங்கில் இருந்து இருக்கார். கூகுள், ChatGPT அப்படின்னு பல கம்பெனியில் வேலைக்கு கூப்பிட்றாங்க, பல லட்சம் சம்பளம் தரேன்னு. ஆனால் அவர் நான் கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்னோட ரோல் மாடலே சுந்தர் பிச்சை தான். அவர் 2008இல் கூகுள் குரோமை கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணார். ஸோ நானும் ஒரு சர்ச் இன்ஜினை உருவாக்க போகிறேன்னு, அதுவும் ஏஐயை வச்சு. ஏஐயில் பல நடைமுறை கேள்வி சிக்கல் குளறுபடிகளை சரி செஞ்சு ஏஐ சர்ச் இன்ஜினை உருவாக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறாரு. 2022ல் அவரோட 27வது வயசில் 3 ஃப்ரெண்ட்ஸை கூட சேர்த்து கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த கம்பெனியோட நேம் வைக்கிறதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. இந்த நேமை டொமைனில் தான் வாங்கணும். வாங்கணும் அப்படின்னு சொல்கிறத விட லீஸுக்கு தான் எடுக்கணும். அப்போது அவர்கிட்ட இருந்த காசுக்கு பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ அப்படின்ற நேம் தான் கிடச்சிது. பிடிச்ச பேர், ஃபேன்சி நேம் எல்லாம் அமௌண்ட் அதிகமாக இருந்தது. ஸோ அவருக்கு வழக்கம் போல் கிடைச்சதை எடுத்தார். 2 வருஷத்துக்கு $120ன்னு இந்திய ரூபாயில் 10,000 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கிட்டாரு. அண்ட் இவரோட திங்கிங், ஐடியா, கண்டுபிடிப்பு எல்லாத்தையுமே பார்த்து அமேசான் ஓனர் 830 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அண்ட் 2-3 வருஷத்துலேயே கூகுள் குரோமுக்கு போட்டியான கம்பெனியாக மாறுறாரு. அதுவும் $18 பில்லியன் உயருது அவரோட company value. So Apple and Meta கம்பெனியெல்லாம் அரவிந்த் கிட்ட perplexityai வாங்க ரொம்ப பெரிய அமௌண்ட்டு கொடுக்குறதா டீல் பேசுகிறாங்க. ஆனால் 30 வயசே ஆன அரவிந்த் பணத்துக்கு மயங்காமல் அந்த டீலை தட்டி கழிச்சிடுறாரு. இந்த நிலைமையில தான் அவர் கூகுள் குரோமை வாங்குறதா சொன்ன மேட்டரு சும்மா தீயாக பரவிடுச்சு டெக் உலகத்தில். எல்லா வித சர்ச் இன்ஜின் ப்ரௌசர்லேயுமே தேடப்படுற ஆள் இப்போது யாருன்னா நம்ம சென்னை ஆள் Arvind Srinivas தான். இதுக்கு முன்னாடியே அவர் மோடி, கமல், ஏஆர் ரகுமான் அவங்கள சந்தித்து பேசியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த பெரிய ஜாம்பவான்கள் தான் இவரை, அதாவது பெர்ப்ளெக்சிட்டி CEO Aravind சீனிவாஸை மீட் பண்ண வந்திருக்காங்க. கமல், ஏஆர் ரகுமான் எல்லாம் அவர்கள் துறையில் எப்படி ஏஐயை புகுத்தி செயல்படுத்தலாம் அப்படின்ற டிஸ்கஷனுக்கு வந்திருக்காங்க. அதோட அவர் படித்த ஐஐடி மெட்ராஸ் காலேஜில் இவருக்கு ஒரு அவார்டும் தராங்க, போதி லீஃப்னு. போதியோட சான்ஸ்கிரிட் மீனிங் பர்ஃபெக்ட் விஸ்டம், அதாவது சரியான ஞானம். அரவிந்த் IIT மெட்ராஸில் லெக்சர் கொடுக்க கூப்பிட்டு இருக்கும்போது அரவிந்த் சொன்னது என்னன்னா, கம்பெனி நேம் பெர்ப்ளெக்சிட்டியோட மீனிங் குழப்பம்தான். ஏன்னா குழப்பம் இருந்தால்தான் making the planet smarter and being the platform where your knowledge beings அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருப்பார். இதுக்கான அர்த்தம் சிம்பிளாக சொல்லணுன்னா, நம்ம நாரதர் சொல்கிற மாதிரி கலகம் பிறந்தாதான் நல்ல வழி பிறக்கும் அப்படின்றது தான். ஜெஃப் பெசோஸ் பெர்ப்ளெக்சிட்டியை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைய காலகட்டத்தில் குளோபல் பவர் ஹவுஸாக இருக்கிறது Perplexity AI தான்னு சொல்கிறாரு. அரவிந்துக்கு அவரோட ஏஐயை ஃபாஸ்டஸ்ட்டு ஆன்சர் கொடுக்குற இன்ஜினாக டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எந்த கொஷின் வந்தாலும். இவரோட 30 வயசுலேயே பல மோட்டிவேஷனை நமக்கு கொடுக்குறாரு. எதையுமே ப்ளேம் பண்ணாமல் அவருக்கு கிடைச்சதையும் பிடிச்சதையும் படித்து அவர்கிட்ட இருந்த நார்மல் லேப்டாப்லேயே எந்த ஆஃபீஸ் செட்டப்பும் இல்லாமலே 5 இயர்ஸாக அவரோட ரிசர்ச்சை அமெரிக்காவில் முடித்து பல லட்சம் சம்பளம் தரேன்னு சொன்ன கம்பெனியை உதறி தள்ளி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்டார்ட் அப் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி நல்லா க்ரோ பண்ணி நல்லா பெரிய இன்வெஸ்டர்ஸை பிடிச்சி இப்போ கூகுள் குரோமை விலை பேசி மோடி, கமல், AR Rahman கூட பிஸ்னஸ் மீட்டப்புன்னு பல விஷயங்களை செய்கிறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது எந்த இன்ஃப்ளூயன்ஸோ பணமோ இல்லை, அவரோட சுய ஒழுக்கம் அண்ட் படிக்கணும் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான். நம்மக்கிட்ட இருக்க எல்லா சொத்துக்குமே நம்மளால் உத்தரவாதம் தர முடியாது. ஆனால் படிப்புக்கு மட்டும் அழிவே கிடையாது. நம்ம வள்ளுவருமே சொல்லுவார், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஸோ படிப்புன்னு ஸ்கூல் அண்டு காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் லைஃப்பை க்ரோத்தாக்க இது படித்தா நல்லா இருக்கும்னு திங்க் பண்ணுறீங்களா? உடனே படிங்க, படித்து அதை செயல்படுத்துங்க. படிப்புக்கு வயசு ஒரு கட்டுப்பாடே இல்லை, அது வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் பேசலாம். பாய்.